சக்தி பீடங்களில் மணிகர்ணிகா பீடமாக திகழ்வது காசி. தட்சயாகத்தின் போது கோபமடைந்த சிவன் அம்பாளின் உடலை தூக்கி ஆடும்போது மணிகர்ணிகை என்னும் அம்பிகையின் குண்டலம் விழுந்த தலம் இது. கங்கைக்கு நிகரான நதியும் இல்லை, காசிக்கு நிகரான பதியும் இல்லை என்பது சொல்வழக்கு. வாழ்வில் ஒரு முறையாவது காசிக்கு சென்று கங்கையில் நீராட வேண்டும் என்பது அனைவரின் லட்சியமாக கூட இருக்கும். மோட்ச தலங்கள் ஏழில் காசியே முதன்மையானது. உயிர்களின் பாவத்தை போக்கி பிறவி என்னும் பெருங்கடலை கடக்கும் தோணியாக விஸ்வநாதரும் விஷாலாட்சியும் இங்கு வீற்றிருக்கின்றனர். காசியில் மரணமடையும் உயிர்களை விஷாலாட்சியே தன் மடியில் கிடத்தி முந்தானையால் வீசிவிடுவதாகவும் விஸ்வநாதர் அவர்களின் காதில் ராமநாமத்தை ஓதி முக்தி அளிப்பதாகவும் ஐதீகம். விஷாலாட்சி என்பதற்கு விஷாலமான கண்களை கொண்டவள் என்பது பொருள். தன் அகன்ற கண்களால் பக்தர்களின் மீது அருள்மழையை விஷாலாட்சி பொழிகின்றாள். பாசபந்தங்களை போக்கி முக்தி வாசலை திறந்து விடுகின்றாள். காசியில் வாரணம், அசி என்னும் ஆறுகள் வடக்கிலும் தெற்கிலுமாக ஓடுவதால் வாரணாசி என்ற பெயரும் உண்டு. கிரகங்களில் ஒருவரான புதன் காசி விஸ்வநாதரையும் விஷாலாட்சியையும் வழிபட்டு கிரக பதவி அடைந்தார். இதனால் இங்கு வழிபடுபவர்களுக்கு கல்வி வளர்ச்சி, ஞானம் கிடைக்கும். இங்கு விமர்சையாக நடக்கும் விழாக்களில் நவராத்திரி முக்கியமானது. நவராத்திரி காலத்தில் விடிய விடிய விளக்கு எறிவது வீட்டிற்கு செல்வ வளத்தை தரும். விளக்கில் இருக்கும் ஐந்து முகங்கள் அன்பு, மன உறுதி, நிதானம், சமயோசிதம், சகிப்புத்தன்மை ஆகிய நற்பண்புகளும் பெண்களுக்கு அவசியம் என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ளன. தரையில் விளக்கேற்றி வைக்கக்கூடாது. மரப்பலகையில் கோலமிட்டு அதன் மேல் விளக்கு வைக்க வேண்டும். விளக்கிற்கு மலர் சூடுவதும் மிக்க நல்லது. தீபலட்சுமியாக போற்றப்படும் திருவிளக்கிற்கு சந்தனம், குங்குமம் இடுவது அவசியம். தீபலட்சுமியே எங்கள் வீட்டில் எப்பொழுதும் நிலைத்திருப்பாயாக என்று சொல்லிக்கொண்டே விளக்கேற்ற வேண்டும். அம்மன் கோயில்களில் மாவிளக்கு வழிபாடு செய்வது சிறப்பானது. உடல் ஆரோக்கியம் பெற செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நேர்த்திக்கடனாக மாவிளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். நாயன்மார்களில் நமிநந்தியடிகள், கடம்புள்ளர், கலிய நாயனார் ஆகியோர் விளக்கு வழிபாட்டினால் சிவனருளை பெற்றவர்கள். வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலில் அணைய இருந்த விளக்கை தூண்டிய எலி மறுபிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது. விளக்கேற்ற எக்காலமும் உகந்தது பஞ்சு திரி. விழா நாட்களில் தாமரை தண்டு திரியால் விளக்கேற்ற முன்வினை பாவம் தீரும். எருக்கம்பட்டை திரியால் விளக்கேற்ற செல்வம் சேரும். விளக்கை ஒரு முகம் ஏற்ற ஓரளவு பலனும், இரண்டு முகம் ஏற்ற குடும்ப ஒற்றுமையும், மூன்று முகம் ஏற்ற புத்திர பாக்கியமும், நான்கு முகம் ஏற்ற செல்வ வளமும், ஐந்து முகம் ஏற்ற சகல சௌபாக்கியமும் உண்டாகும். கிழமைகளில் செவ்வாய் வெள்ளியும், திதிகளில் அமாவாசை பௌர்ணமியும், நட்சத்திரத்தில் கார்த்திகையும் பிரதோஷமும், தமிழ் மாத பிறப்பு நாளும் கோயில்களில் திருவிளக்கு பூஜை நடத்த உகந்தவை.
கிழக்கு நோக்கி விளக்கேற்ற துன்பம் நீங்கும். மேற்கு நோக்கி ஏற்றுவதால் கடன் தொல்லை அகலும். வடக்கு நோக்கி ஏற்ற செல்வ வளம் பெருகும். தெற்கு நோக்கி ஏற்றுவது கூடாது. நதிகளில் ஏற்றி வைக்கும் தீபத்தை ஜலதீபம் என்பர். காசியில் தினமும் மாலையில் ஜலதீபங்களை ஏற்றி கங்கை நதியை வழிபடுவது காண்போரை பரவசத்தில் ஆழ்த்தும். திருவிளக்கு பூஜை நடத்துவது புண்ணியம் மிக்கதாகும். பலர் கூடி ஒரே மனதுடன் பூஜையில் கலந்து கொள்ளும் போது யாகம் செய்வதற்கு ஈடானதாக அது ஆகின்றது. கூட்டு பிரார்த்தனையாகையால் இறையருளை எளிதாக பெற முடியும். திருமியச்சூர் லலிதாம்பிகையின் நெய்விளக்கு தரிசனம் மிக பிரபலமானது. விஜயதசமி அன்று அம்பாள் கருவறை முன் 15 அடி நீளத்திற்கு வாழை இலை போட்டு அதில் 4 அடி அகலம் 1.5 அடி உயரத்திற்கு சர்க்கரை பொங்கலை பரப்புவர். அதன் நடுவே குளம் போல் அமைத்து அதனை நெய்யினால் நிரப்புவர். அதன் பின்னரே கருவறையின் திரையை விலக்குவர். அலங்கரிக்கப்பட்ட அன்னையின் திருவுருவம் நெய்க்குளத்தில் அதி அற்புதமாக பிரதிபலிக்கும். அந்த நெய்க்குள தரிசனத்தை காண்போருக்கு மறுபிறவியே இல்லை என்பது நம்பிக்கை. முத்தாரம்மன் சமேத ஞானமூர்த்தீஸ்வரர் ஆலய தசரா கிராமிய கலை விழாவாக புகழ்பெற்றது. குலசையில் தசரா விழா 12 நாட்கள் கோலாகலமாக நடக்கும். பக்தர்கள் சுமார் ஒரு மண்டலம் விரதமிருந்து ஏதேனும் ஒரு தெய்வம் போல் வேடம் அணிந்து சுவாமி ஊர்வலம் வரும்போது கூடவே வருவார்கள். காளி வேடத்தை ஆண்கள் மட்டுமே புனைவார்கள். ஊர்வலத்தில் கரகாட்டம், மயிலாட்டம், மேளம், தாளம், தாரை, தப்பட்டை, ஒயிலாட்டம் என கிராமிய கலைகளும் இடம்பெறும். ஒவ்வொரு வருடமும் இவ்விழா கலைநயத்தோடு மிகுந்த பக்தியுடனும் சிறப்பாகவும் நடைபெறும். இமயமலையில் அமைந்துள்ள குளுமணாலியில் இவ்விழா 10 நாட்கள் நடக்கும். இத்தலத்தில் அருள் புரியும் ரகுநாத்ஜி தெய்வத்தை ஸ்ரீராமனே தன் கட்டை விரல் அளவில் செய்து கொடுத்திருப்பதாக தலவரலாறு சொல்கின்றது. நவராத்திரி சமயத்தில் குழு பள்ளத்தாக்கில் உள்ள 300க்கும் மேற்பட்ட மலை தெய்வங்கள் பக்தர்கள் புடை சூழ ஊர்வலமாக வந்து ரகுநாத்ஜிக்கு மரியாதை செய்வார்கள். விதவிதமான கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். 11ஆம் நாள் அனைவரும் வீடு திரும்புவார்கள். சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ளது ஜகதல்பூர். இத்தல நாயகி தண்டேஸ்வரி. இங்கே ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, 75 நாட்கள் தசரா விழாவை கொண்டாடுவார்கள். இப்பகுதி பழங்குடியினர் அவரவர் பிரிவுக்குட்பட்ட ஆலய தெய்வ சிலைகளை அலங்கரித்து தண்டேஸ்வரி ஆலயத்திற்கு ஊர்வலமாக எடுத்து வருவார்கள். பின் தண்டேஸ்வரி முன் வைத்து பூஜித்து மரியாதை செய்வர். அதன் பின் தினமும் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். இந்த 75 நாட்களும் யாரும் வீட்டில் இருக்க மாட்டார்கள். தண்டேஸ்வரி ஆலய சுற்றுப்புறத்திலேயே தங்கி சமைத்து சாப்பிட்டு கலை நிகழ்ச்சி நடத்தி தூங்கி வெட்ட வெளியிலேயே இருப்பர். 76ஆம் நாள் தான் அவரவர் தெய்வங்களுடன் இல்லம் திரும்புவர். கோவை பொள்ளாச்சி சாலையில் உள்ள மகாலட்சுமி மந்திர் என்னும் அழகிய ஆலயத்தில் சரஸ்வதி, துர்கா, மகாலட்சுமி ஆகிய 3 தேவிகளும் கருவறையில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். இந்த ஆலயத்தில் நவராத்திரி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கும். மிக பெரிய அளவில் இங்கு கொலு வைப்பதுண்டு. தினசரி இந்த கொலுவை காண நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம்.
விஜயதசமி அன்று புதிதாக பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் பெற்றோருடன் இங்கு கூடுகின்றனர். அன்று அவர்களுக்கு சரஸ்வதி தேவியின் முன்பாக எழுத தொடங்கி வைக்கின்றனர். அன்னையின் முன்புள்ள பளிங்கு மண்டபத்தில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இப்படி அமர்ந்து எழுத தொடங்குவது நம்மை சிலிர்க்க வைக்கும் காட்சியாகும். பொதுவாக விஜயதசமி பல நல்ல செயல்களை தொடங்கவும் வியாபாரங்களை தொடங்கவும் நல்ல நாள். எனவே அன்னையை இந்த நவராத்திரியின் போது பல உருவங்களில் நாம் வழிபடுவதுடன் விஜயதசமி அன்றும் வழிபட்டு பாவம் தொலைத்து நலனும் அருளும் பெறுவோம். வைணவ திருத்தலங்களுள் முதன்மையானதாக போற்றப்படும் திருவரங்கத்தில் அரங்கநாயகியாக அருள்பாலிக்கும் தாயார் நவராத்திரி நாட்களில் தினமும் மாலையில் புறப்பாடு கண்டருள்வார். புறப்பாடாகும் முன் சங்கநாதம் ஒலிக்கும். பிரகாரங்களை ஒருமுறை வலம் வந்த பின் கொலு மண்டபத்தில் வீற்றிருந்து பின்னர் இரவு 8:30 மணி வாக்கில் மூலஸ்தானம் எழுந்தருள்வார். அதுவரை நாதஸ்வர கச்சேரிகள் நடக்கும். மூலஸ்தானத்திற்கு முன் மண்டபத்தில் அன்னை எழுந்தருளும் போது கோயில் யானை துதிக்கையை உயர்த்தி நமஸ்கரிக்கும். மௌத்தார்களை வாயில் வைத்து ஒலி எழுப்பும். பின்னர் பேஷ்கார் எனப்படும் கோயில் அதிகாரிக்கு தாம்பூலம் கொடுக்கும். இதை வேடிக்கை பார்ப்பதற்காகவே குழந்தைகள் பெரியவர்கள் என்று கூட்டம் வரும். நவராத்திரி 7ஆம் நாள் தாயாரின் திருவடிகள் வெளியில் தெரியும்படி அலங்காரம் செய்யப்பட்டு புறப்பாடாகும். இந்த திருவடி சேவையை காண பக்தர்கள் ஆலயத்தில் குவிந்து விடுவர். அந்த ஒரு நாள் தான் தாயாரின் திருவடிகள் தரிசனம் கிடைக்கும். ஸ்ரீ முஷ்ணம் அருகே உள்ள திருக்கூடலையாற்றூரில் நர்தன வல்லபேஸ்வரர் கோவிலில் 2 அம்மன் சந்நிதிகள் உள்ளன. இவற்றுள் ஞானசக்தி அம்மன் சன்னதியில் குங்குமமும் பராசக்தி அம்மன் சன்னதியில் விபூதியும் பிரசாதமாக தரப்படுவது வித்தியாசமானது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, ஆதிசக்தி, பராசக்தி, குடிலாசக்தி என 6 அம்சங்களையும் ஒருங்கே கொண்டு தேவி அருள் பாலிக்கும் தலங்கள் 9. அவை காஞ்சி காமாட்சி, ஸ்ரீசைலம் பிரம்மராம்பாள் தேவி, கோல்ஹாப்பூர் மகாலட்சுமி, உஜ்ஜயினி காளிகா தேவி, கயா மங்களாதேவி, அலகாபாத் அலோபி தேவி, உத்தரப்பிரதேசம் விந்தியவாசினி, நேபாளம் குக்கேஸ்வரி, வாரணவாசி விஷாலாட்சி, சக்கரப்பள்ளி அரிமங்கை, சூலமங்கலம் நந்திமங்கலம், பசுபதிமங்கலம், தாழைமங்கலம், புள்ளமங்கலம் ஆகிய 7 ஊர்களையும் சப்தமங்கல தலங்கள் என்று கூறுவர். இத்தலங்களில் முறையே பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டியாக அம்பிகை பூஜை செய்ததாக கூறுகின்றனர். நவராத்திரி சமயத்தில் நெமிலி திரிபுர சுந்தரி கோவிலில் கலசத்தில் வைக்கப்படும் தேங்காய் அடுத்த வருடம் வரை கெடாமல் இருக்கும். அந்த தேங்காயை மறுவருட நவராத்திரியின் போது உடைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கின்றனர். நவராத்திரி அம்பாளுக்கு மிகவும் விருப்பமான பண்டிகை. பகலும் இரவுமாக 9 நாட்கள் பூஜை செய்வது நவராத்திரி விரதம். ஆண்டுக்கு 4 முறை நவராத்திரி வந்தாலும் புரட்டாசி அமாவாசைக்கு பின் வரும் சாரதா நவராத்திரியை தான் இமயம் முதல் குமரி வரை கொண்டாடி கொண்டு வருகின்றோம். நவராத்திரி விழாவை தமிழகத்தில் பொம்மை குழு என்றும், வங்கத்தில் துர்கா பூஜை எனவும், வடக்கே ராம்லீலா உற்சவமாகவும், கர்நாடகா குலசேகரப்பட்டினம், குலுமணாலி, ஜகதல்பூர் தண்டேஸ்வரி ஆலயம் போன்ற இடங்களில் தசரா பண்டிகையாகவும் கொண்டாடுகின்றனர். நவராத்திரியில் 9 நாட்களும் பூஜை விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். இயலாதவர்கள் அஷ்டமி நாளில் மட்டுமாவது விரதமிருந்து பூஜை செய்யலாம். விஜயதசமி தினத்தில் அம்பிகை அசுரர்களை அழித்து வெற்றி வாகை சூடினாள். ஆணவம் சக்தியாலும் வறுமை செல்வத்தினாலும் அறியாமை ஞானத்தினாலும் வெற்றி கொள்ளப்பட்ட தினம் என்பதால் வீரம், செல்வம், கல்விக்கு உரிய தேவியரான துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என முப்பெரும் தேவியருக்கும் உரியதாக இதை சிறப்பாக கொண்டாடுகின்றனர். அன்றைய தினம் புதிதாக தொடங்கும் எல்லா காரியங்களும் எளிதாக வசமாகும் என்பது ஐதீகம். அன்று அபிராமி அந்தாதியினை படிப்பது மிகச் சிறந்த பலனை தரும்.